பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பான ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாம் இங்கே பதிவிடலாம் என்றிருக்கிறேன். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கிறது. ஒரு முறை கிழவி ஒருவர் தன் பேரனை அழைத்து கொண்டு அண்ணல் நபியிடம் வந்தார். நாயகமே, இந்த பையன் இனிப்பு அதிகமாக சாப்பிடுகின்றான். நான் எவ்வளவு சொல்லியும் இவன் கேட்பதில்லை. இனிப்பு அதிகம் சாப்பிட வேண்டாம் என்று நீங்கள் இவனுக்கு புத்திமதி கூறுங்கள். அதற்காகவே இவனை தங்களிடம் அழைத்து வந்தேன் என்பதாக முறையிட்டார். அமைதியாக செவிமடுத்த அண்ணலார் சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தார்கள். பிறகு மூன்று நாள் கழித்து வருமாறு கிழவியிடம் சொல்லி அனுப்பினார்கள். மூன்று நாட்கள் முடிந்தன. கிழவி மீண்டும் சிறுவனை அழைத்து கொண்டு நபிகளாரிடம் வந்தார்கள். அண்ணலார் அந்த சிறுவனை அழைத்து, தம்பி, இனிப்பு அதிகமாக சாப்பிடுவது உடல் நலத்துக்கு கேடு தரும். ஆகவே இனிமேல் நீ இனிப்பு அதிகம் சாப்பிடாதே என்று சொன்னார்கள். கேட்டுக்கொண்டிருந்த கிழவிக்கு கோபம் வந்தது. இதை சொல்வதற்காக மூன்று நாள், இதை அன்றே கூறியிருக்கலாமே என நினைத்தார். கிழவியின் முகக்குறிப்பை புரிந்து கொண்ட பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தாயே, நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. உங்கள் பேரனைப் போலவே நானும் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவேன். மூன்று நாட்கள் முன் நீங்கள் வந்தபோது எனக்கு அந்த பழக்கம் இருந்தது. நானே செய்து கொண்டிருக்கும் ஒரு செயலை இன்னொருவர் செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறுவது எப்படி பொருத்தமாகும்? அதற்காகத்தான் மூன்று நாள் கெடு கேட்டேன். இந்த மூன்று நாட்கள் முயன்று இனிப்பு சாப்பிடும் பழக்கத்தை நிறுத்திவிட்டேன். இப்பொழுது நான் அறிவுரை சொல்ல தகுதியுடையவன் என்று சொன்னார்கள். கிழவி திகைத்து நின்றார்கள். ஊருக்குத்தான் உபதேசம் என்றில்லாமல் நாம் சொல்வதை நம் வாழ்விலும் பின்பற்றி நடந்த பெருமான் பண்பு போற்றுதற்குரியது. இப்படித்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு, அவர்களுடைய வழி வாழ்வியல் எல்லாம் இருந்தது. இதை இதை பக்கத்திலே இருந்து நோட்டமிட்ட சஹாபாக்கள் பெருமானார் பண்புகளை அளவுக்கு அதிகமாக கற்றுக்கொண்டு அது அவ்வாறே வாழ ஆரம்பித்தார்கள். எனவே இத்தகைய நிகழ்ச்சிகளை நாம் இந்த இது போன்ற பகிர்வுகள் வாயிலாக நாம் பகிரும் பொழுது கேட் சொல்லும் சொல்லும் நானும் சரி, கேட்கும் நீங்களும் சரி, பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பான வழிமுறை கற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இங்கே பதிவிடுகிறேன். எனவே இதை இந்த குடும்பத்தினரும் உங்கள் குடும்பத்தினரும் உற்றார்களும் கூறி இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.